அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், திருத்தூதர் பணிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். ஆனபடியினால் மனுஷரே திடமனதாய் இருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நான் நம்பிக்கையாய் இருக்கிறேன். பவுல் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்றாருங்க. நண்பர்களே, மன உறுதியோடு கூட நீங்கள் இருங்கள். நான் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், அவர் என்னிடம் சொன்னவாறே நடக்கும். கைதியாய் சில கைதிகளோடு, கப்பலில் இருக்கிற சில ஆட்களோடு, மாலுமியோடு பிரயாணப்பட்டு பவுல் சென்று கொண்டிருக்கிறார். நல்ல கவனிங்க, பவுல் கைதியாய் கொண்டு போகப்பட்டு கொண்டிருக்கிறார். பவுலிடத்தில் கர்த்தர் பேசுவதை அங்கிருக்கிற மாலுமிகள் கேட்கவில்லை, அங்கிருக்கிற ஜனங்கள் கேட்க அவர்கள் சம்மதிக்கவில்லை. ஆனாலும் கூட பிரச்சனை வருகிறது. தீவு தீவா கடந்து கடந்து வாராங்க. கடலில் காற்று அடித்துக் கொண்டிருக்கிறது, கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. பிழைப்போமோ என்கின்ற உறுதி இல்லாத ஒரு சூழ்நிலை. நாங்கள் தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை இழந்தவர்களாய் நாங்கள் பயணித்தோம் என்று அதே பவுல் எழுதுகிறார் முந்தின வசனங்கள்ல. எங்களுக்கு தப்பிக்க முடியுமான்னு தெரியல ஐயா. மரணத்திற்குள் நாங்கள் பயணப்பட்டுக் கொண்டிருந்தோம், போராட்டத்திற்குள் பயணப்பட்டுக் கொண்டிருந்தோம். கப்பல் முழுக்க ஒரு பிரச்சனை இருக்கிறது. கப்பல் எப்ப மூழ்கும் தெரியாது, எப்ப உடையும் தெரியாது. காற்று வந்து அப்படி அடித்து ஓ கப்பலை அலக்களிக்கிறது, ஓ புயல் வந்து அடைக்கிறது. பல போராட்டங்கள். அதுல பவுல் இருக்கிறாரு. பவுலின் நிமித்தம் அங்க இருக்கிற அத்தனை ஜீவன்களுக்கும் ஆசீர்வாதம். நீங்க நல்லா கவனிக்கிற இந்த வார்த்தையை சரியா? பவுலின் நிமித்தம் அங்க இருக்கிற ஜீவன்களுக்கு ஆசீர்வாதம். அந்த பவுல் சொல்லுகிறார் பாருங்களேன், நீ பயப்படாத, நீ கலங்காத, ஏனென்றால் கர்த்தர் என்னிடத்தில் சொன்னதை நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு சொல்லப்பட்டது எதுவோ அது நடக்கும். ராயனுக்கு முன்பதாய் நிற்க வேண்டியதாய் இருக்கிறபடியால் பவுலை நீ பயப்படாத என்று கர்த்தர் சொன்ன வார்த்தை தூதன் மூலியமாய், நீ பயப்படாத அந்த வார்த்தை சொல்றாரு. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஜீவனை பேசுறேன். காற்றடிக்கிறதா, புயல் அடிக்கிறதா, வாழ்க்கையில வாழ்க்கை உடைந்து போக வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறதா, உங்க பேச்சை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களா, நீங்க யாரையுமே வந்து திருப்திப்படுத்த முடியலையா, ரகசியத்தை சொல்லித்தர நல்ல கவனிங்க. நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், தைரியமா இருங்கள், திடமனதா இருங்கள். உங்கள் ஜீவன் தப்ப தேவன் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் பயப்படாதிருங்கள். அந்த வார்த்தையை தான் தூதன் பவுலுக்கு அறிவித்தார். ரொம்ப அழகா இருந்துச்சுங்க அந்த வார்த்தை. அதாவது இந்த வார்த்தையில ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா சொல்றாரு. எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்பதை நான் நம்பி இருக்கிறேன். அதுக்கு முன்னால பிழைப்போம் என்கிற உறுதி இல்லை அப்படின்னு அவர் பேசுறார். பிழைப்போம் என்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை அடுத்தல பேசுகிறார். ஏன்னா தூதன் வந்து பேசிட்டாரு, பவுலே நீ பயப்படாத, நீ பயப்படாத, நீ பயப்படாத. உன் பேச்சை யார் கேட்கட்டாலும் உன்னை உண்டாக்கினவர் உன்னை அவர் அக்கறையாய் பார்த்து கொண்டிருக்கிறார். நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், உங்க பேச்சை யார் கேட்கலனாலும் நம்மை உண்டாக்கினவர் இருக்கார் பாருங்களேன். அவர் நம் சார்பாக நம்மையே அவர் நோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார். நிச்சயமாய் நீங்கள் கரை சேருவீர்கள், நிச்சயமாய் ஜெயிப்பீர்கள், நிச்சயமாய் ஜீவன் தப்ப நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீர்கள். ஒன்று உங்களை சேதப்படுத்த முடியாது. நம்பிக்கை ரொம்ப முக்கியமானதா இருக்கிறதுங்க. ரொம்ப அழகான வார்த்தை அது. ஏன்னா மார்த்தாள்கிட்ட ஆண்டவர் சொல்றது தான், மார்த்தாளே நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லலையாமா? எத்தனை முறை உனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறேன். உன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் உன்ட்ட அதுதானே சொல்லியிருக்கிறேன். நீ நம்பு மகளே, நம்பு மகளே, நம்பு மகளேன்னு சொல்லி கொடுத்திருக்கிறேன். கல்லறையை புரட்டுங்கன்னு சொன்ன உடனே டக்குன்னு என்ன சொல்ற? ஐயோ நாருமே நான்கு நாளாகி விட்டதுன்னு சொல்லுகிறாயே, இதெல்லாம் சொல்லலாமா? நான் யாருன்னு உனக்கு தெரியாதா? எத்தனை முறை உங்ககிட்ட வந்திருக்கிறேன் நான், எத்தனை முறை உன்னை ஆசீர்வதித்திருக்கிறேன், எத்தனை முறை நம்பிக்கை ஊட்டி இருக்கிறேன், எத்தனை முறை நீ சொல்லலாமா இத அப்படின்னு கேட்கிறாரு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று உனக்கு நான் சொல்லித் தரலையா? தினமும் ஆண்டவர் நம்ம கிட்ட இதை பேசுறாரு, தினமும் பேசுறாரு. பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நிச்சயமாய் உன்னை விடுவிப்பேன். நீ ஏன் கலங்குற? உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கேன். ஐயா யாராவது துடைப்பாங்க என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆகா, நீ ஏங்காத, நான் உன் சார்பா இருக்கிறேன், நீ கலங்காத. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில கரை சேர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? வீடு சேதமாகிக் கொண்டே இருக்கிறதா? ஆங்காங்கே உடைப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதா? அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. காற்று அடுக்கி, புயல் அடுக்கி, தண்ணி வந்து மோதுது, ஆங்காங்கே அங்கங்கே உடைப்பு வரக்கூடிய நிலை உருவாகிறது. எங்க எப்போ உழுவன் தெரியாது, எங்க மாட்டி சாவன் தெரியாது, கரை சேருவோமா தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு பவுலுக்குள்ள இருந்தது, கர்த்தர் சொன்ன வார்த்தை, நீ பயப்படாதே. தேவன் சொன்ன வார்த்தை அவருக்குள் இருந்தது அவர் நம்ப ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் மாலுமியை நம்பல, தன்னை நம்பவில்லை, தன்னோடு இருந்த ஜனத்தை நம்பவில்லை. அங்கிருந்த எல்லா பொருட்களை கப்பல்ல இருந்து தூக்கி தூக்கி போடுறாங்க, லகுவா மாத்துறாங்க கப்பலை, அப்படியாவது கப்பல் மூழ்காமல் இருக்குமே என்று சொல்லி அதுல ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க.
யோசித்து பாருங்க, எல்லாம் நடக்கு, ஆனா ஜனங்கள் பதறிக்கொண்டு இருக்கிறாங்க. அப்பந்தான் பவுல் சொல்றாரு, நீ பயப்படாத. நான் உங்களுக்கு இன்னைக்கு இதை ரேமாவா சொல்றேன், உங்களுக்கு இன்னைக்கு இதை வாக்கு தத்தமா சொல்றேன், நீங்கள் கலங்காதீங்க. உங்க கப்பல் இன்னைக்கு ஆடிக்கிட்டு இருக்கலாம், உன் குடும்பம் ஆடிக்கிட்டு இருக்கலாம், உன் பேச்சை யாரும் கேட்காமல் உன்னை நிந்தித்துக் கொண்டிருக்கலாம், உன் வாழ்க்கைக்கு என்ன செய்யும் தெரியாமல் நீ புலம்பிக் கொண்டிருக்கலாம், தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா நிச்சயமாய் கர்த்தர் உன்னை கரை சேர்ப்பார். நீ எழும்பி பிரகாசிப்பாய், உன் பிள்ளைங்கள் கரை சேருவார்கள், உன் குடும்பம் கரை சேரும். ஒரு சேதமும் இல்லாமல் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் எழும்பி நீங்கள் பிரகாசிப்பீர்கள். ஒன்னே ஒன்று மட்டும் மைண்டில் வைத்துக் கொள்ளுங்க, தேவன் சொன்ன பிரகாரம் எனக்கு நிச்சயமாய் நடக்கும். அதை மட்டும் மைண்டில் வைத்துக் கொள்ளுங்க. அவர் என்ன சொன்னார்? நான் உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லையை பெருக பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதித்து உன்னை நான் சமாதானத்திற்குள் கொண்டு வருவேன், நீ பயப்படாத சொன்னார் அல்லவா? அது நிறைவேறும் உங்க வாழ்க்கையில. கண்களை மூடுவோமா? பிதாவே, எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். எல்லா நன்மையினால் கர்த்தர் பிள்ளைகளை நீர் உயர்த்துவீராக. எத்தனை போராட்டங்கள், நிந்தைகள், அவமானத்தின் மத்தியில கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதங்களை செய்து ஆண்டவரே மகிமையாய் பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவீராக. இந்த வார்த்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் எங்களுக்கு சொன்னது நிறைவேறும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில் நீங்க செய்கிற அற்புதத்தை நாங்கள் கண்டு உம்மை மகிமைப்படுத்துவோம், உம்மை உயர்த்துவோம், நாங்கள் சந்தோஷமாய் உம்மை கொண்டாடுவோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.